ஓஹோ, இதோ பாருங்கண்ணா, உங்க பொண்ணுக்கு கல்யாண யோகம் சிக்ஸர் மேல சிக்ஸரா பறந்து வந்துட்டே இருக்கு. இல்ல சாதாரண ஆள் இல்ல, police officer. Dhoom 1 hero John Abraham, Dhoom 2 hero Hrithik Roshan, அப்படிப்பட்ட வரன் தான் வரப்போறேன்.
ஏற்கனவே வந்துட்டன்.
பாத்தேல பிரசாத் சார், நான் வாய் திறந்த முகூர்த்தம் பொண்ணு பார்க்க மாப்பிள்ளையத்துக்காரா வந்துட்டா.
கரெக்ட் மாமா, சத்தியவாக்கு சாஸ்திரி பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவர் சொன்னது சொன்னபடி நடக்கும்.
Thank you.
It's okay.
புள்ளையாண்டா என்ன பண்ணிட்டு இருக்கான்?
பஞ்சவடி சாவடியில சர்க்கிள் இன்ஸ்பெக்டரா இருக்கேன்.
நான் கேட்டது உங்களை பத்தி இல்ல, உங்க பையனை பத்தி.
இவர் பையன் ஒண்ணும் மாப்பிள்ள இல்ல, இந்த பையன் தான் மாப்பிள்ள.
What nonsense you are talking? ஏன் இமேஜினேஷன்ல உள்ள வரன் எங்க? புள்ளி ராஜா போர்ஷன்ல வந்த ஒல்லி ராஜா விட இவன் எங்க?
சாஸ்திரி சார், அப்படி சொல்லாதீங்க. என் கைய பாத்தீங்கன்னா உங்க ஒப்பீனியனை மாத்திக்குவீங்க. பாருங்க.
நான் ரிஸ்க் எடுக்க தயாரா இல்ல.
ஒண்ணு ஆகாது பாருங்க. Please Guruji, please.
கையா இது, இத பார்த்தவாளையும் தெருத்துல பிடிச்சுக்கும். கை நிறைய புள்ளியா இருக்கு. இவ்வளவு நாள் நீ உயிரோட இருந்ததே ஆச்சரியமான விஷயம். இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருந்தேன்னா உன்னோட தரித்திரம் என்னைய பிடிச்சுன்றோம்.
குருஜி குருஜி, பெரியவங்க நீங்க, நீங்க இப்படி சொல்றது கொஞ்சம் கூட நியாயம் இல்ல. நிச்சயம் இந்த பொண்ணு என் பொண்டாட்டி ஆவா.
அதை எப்படி சொல்ற?
எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு, ஆனா சாப்பிட முடியல. எனக்கு தாகமா இருக்கு, ஆனா குடிக்க முடியல. படுக்கணும் போல இருக்கு, ஆனா தூக்கம் வரல. இததான் காதல்னு சொல்லுவாங்க.
இல்ல, சிக்குன் குன்னியான்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பொண்ணை மறந்து போயிடு.
மறக்க முடியாது,
மறந்தே தீருவ. அதான் ஜாதகம்.
சிச்சி, உனக்கு ஜாதகம் பார்க்கவும் வராது, சொல்லவும் வராது.
ரிமெம்பர் பேபி, உனக்கு நான் சொன்ன குவாலிட்டி சொல்ல வரந்தான் வருவானே தவிர இந்த அல்கஞ்சிரா குல்கா பாட்டி இல்ல. ஏற்கனவே உன் ஜாதகத்துல சனி என்டர் ஆக ஆரம்பிச்சுட்டான்.
யார் நீ?
ஏய், என் மாமு கதவு தர.
டேய் தம்பி, எப்படிடா இருக்க?
அக்கா
நல்லா ஏய், அங்கே இரு, திருஷ்டி கழிக்கிறேன். நாய் கண்ணு, பேய் கண்ணு, நல்ல கண்ணு, நல்ல கண்ணு, துபாய் கண்ணு, து து து. டேய் தில்லுமுள்ளு, இது வெளியில கூட்டிட்டு வா. அடங்க புறானே, கை பூரா தங்கம்.
துபாயில வேலைன்னா பின்ன சும்மாவா? சாரி பாட்டிமா, பாக்கல.
பாக்க மாட்டல, கண்ணு உன் பொடரியில இருக்கா? பன்னாட பரதேசில சொந்தம்னு சொல்லி இங்க டேரா போட்டீங்க. இப்ப அவளோட தம்பி வேற வந்திருக்கோம். இங்க உதவாக்கறங்க அதிகமாயிட்டாங்க.
என்ன பாட்டிமா இப்படி சொல்றீங்க? நீங்க ஒருத்தர் தானே இங்க உதவா.
நீ துபாய்க்கு போனப்ப கொடுத்த பணத்தை வட்டியோட தரேன், நீயே கொண்டு வந்தியா?
அதெல்லாம் தினாம்ஸ் கையில கொண்டு வர முடியாது, பின்னாடி ஷிப்ல வந்துகிட்டு இருக்கு.
நிஜமா வருமாடா?
பின்ன பொய்யா சொல்றேன், ஏன் பணத்தை பிடிச்சு அலையற? குட்டி கண்ணா பெருத்துட்டே போறடா. வாடி என் சித்திர குள்ளி வாயாடி.
மாமா, ஏரோப்ளேன்லயா வந்த?
பின்ன ட்ரெயின்லயா வருவேன், பெரிய பிளைட்ல வந்தேன்.
அப்படின்னா டிக்கெட் கொடு.
டிக்கெட் எதுக்குடா?
நான் பார்த்ததே இல்ல.
நானும் தான் பார்த்தேன்.
நீயுமா பாக்கல?
அதான் குள்ளியார பக்கத்தான் பிஏ இருக்கானே.
ஏடா சீனு, உனக்கு பிஏ இருக்கானா?
ஒரு பிஏ இல்ல, 9 பிஏ இருக்கான். எங்க புகாரி ஷேக்கு கம்ப்யூட்டர் சென்டர் மட்டும் இல்ல, டோட்டல் பிசினஸ் என்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. 300 பாமாயில் கிணறு இருக்கு.
பாமாயில் கிணறு
பாடி போட்டு பாரி எரிச்சுக்கலாம்.
டேய் தில்லுமுள்ளு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க பல்லாவரத்துல இவனை யாரும் சீனுன்னு கூப்பிட மாட்டாங்க.
எப்படி கூப்பிடுவாங்க?
துபாய் சீனு, துபாய் சீனுன்னு தான் கூப்பிடுவாங்க.
அப்படியா? என் பொண்ணு வச்சாத்மா. சரி, உனக்கு துபாய் போகணும்னு எப்படி ஐடியா வந்துச்சு?
எங்க ஊர்ல உதவாக்கிற பையன் ஒருத்தன் துபாய் போய் கோடி கோடியா சம்பாதிச்சான். அப்பவே துபாய் போகணும்னு டிசைட் பண்ணிட்டேன்.
நீ ஒண்ணுத்துக்கும் உதவாக்கற பையன்னு அப்பவே டிசைட் பண்ணிட்டாங்க போல இருக்கே.
பாட்டிமா, நீ இன்னும் சாவலியா?
சனியனை நான் எதுக்குடா சாகணும்?
எங்க துபாயில வயசான கிழங்கட்டிகளை இழுத்துட்டு போய் பெட்ரோல் வச்சு கொளுத்திடுவாங்க.
அந்த சட்டம் இங்கேயும் வந்தா நல்லா இருக்கும்.
வந்துருடா.
பேக்ல என்னடா வச்சிருக்க? ரொம்ப வீங்கி இருக்கு.
கிஃப்ட் பாட்டி, நீ செத்து போய் நடிச்சு உனக்கு மட்டும் வாங்கிட்டு வரல.
கையில போட்டிருக்க மோதிரம் அசலா நகல.
அட மக்கள் கழுவிக்கு தெரிஞ்சு போச்சே.
வா சினு, எப்போ வந்த?
மாமா இப்ப
ஏண்டா துபாயில இருந்து திடீர்னு ஏன் வந்த?
திடீர்னு இங்க வந்தா ஃப்ளைட்ல தான் வந்தா.
இந்த டைம்க்கு துபாயில இருந்து எந்த ஃப்ளைட்டா வராது.
உங்களுக்கு எல்லாமே டவுட் தான். ஏன்டா திருட மாதிரி முழிக்கிற? சொல்லேன்டா அவர்கிட்ட.
அது மாமா, புது கோர்ஸ் ஒண்ணு படிச்சிட்டு வந்தா நிறைய தினாம்ஸ் தரேன்.
தினாம்ஸ் கிடையாதுடா, திராம்ஸ்.
கரெக்ட்.
சரி, என்ன கோர்ஸ்?
அது பேக்ல இருக்கு மாமா, பாத்து சொல்றேன்.
அதுக்கெல்லாம் இப்ப எனக்கு டைம் இல்ல, சாயந்தரம் வந்து பாக்குறேன். வரேன்.
கோர்ஸ் எதுக்கு பாக்குறீங்க? குற்றவாளிய பாருங்க.
என்னடா இது, டிஃபன் செஞ்சு கொடுத்திருப்பேன்ல, ஏன் பழையதை சாப்பிடுற?
அது சோத்த பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுக்கா.
என்ன சொல்ற மச்சான்?
அங்கெல்லாம் சோறு கிடைக்காது, பர்கர் பீஸான்னு தின்னு நாக்கு செத்து போச்சு.
உன் வேகத்தை பார்த்தா பர்கர் தின்னவ மாதிரி இல்ல, பொறுக்கி தின்னவ மாதிரி இருக்கு.
என் தம்பி மேல கண்ணை வைக்காதீங்க. ஏண்டா இன்னும் கொஞ்சம் அடுப்புல சாதம் வைக்கட்டா?
வை, கைய கழுவிட்டு வந்து சாப்பிடு.
மறுபடியும் சாப்பிடுறியா? நீ துபாயில இருந்து வந்தியா இல்ல தூர் வாரிட்டு வந்தியா?
பாட்டிமாக்கு குசுப்பு தடை ரொம்ப ஜாஸ்தியா போச்சு. ஆமா, தாத்தா எப்ப செத்தாரு?
மகா உத்தம, கல்யாணம் 6 வருஷத்துலயே போயிட்டாரு.
அது வரைக்கும் தாக்கு பிடிச்சதே அதிகம்.
மச்சான், உன் விரலுக்கு மோதிரம் அழகா இருந்தது, ஏன் மச்சான் கேட்டுட்டா?
அதை போட்டுக்கிட்டு சுத்தினா இன்கம் டாக்ஸ்ல பிடிச்சிருவாங்கடா.
அதுவும் கரெக்ட் தான் மச்சான். நானும் கூட அந்த கோர்ஸை முடிச்சிட்டு துபாய்க்கு வந்துடுறேன்டா.
அதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டன்ட் வேலை இருக்கு.
என்னடா மச்சான் அது?
க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு போறான். மது என்னமோ அவனை தெரியாதுன்னு சொல்றா. எது பொய் எது நிஜம்?
எனக்கு என்னமோ மது மேடம் மேலதான் டவுட்டா இருக்கு சார்.
அவனை லவ் பண்றானா?
உங்களை லவ் பண்ணலையோன்னு.
யாருங்க உள்ள? சார், ஜீப்ல உங்க கூட ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா அந்த பொண்ணோட அட்ரஸ் வேணும்.
பொண்ணோட என்ன பார்த்தா உனக்கு எப்படி தோணுது?
அட்ரஸ் வேணும். மாமா மாதிரி தோணுது. ஆனா வெளியில சொல்ல முடியுமா? என் மதுவோட அட்ரஸ் கொடுங்க.
ஓ மதுவாடா?
நீங்க கொஞ்சம் இருங்க சார், பாயிண்ட்க்கு வந்துட்டான். ஓ மது ஓ மதுன்னு சொல்றியே, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன கனெக்ஷன்?
ஆமா, அத முதல்ல சொல்லு.
இத பாருங்க, இப்பதான் உங்களை ரெண்டாவது தடவையா பாக்குறேன். உங்களுக்கு எதுக்கு சார் அதெல்லாம்?
அது இல்ல தம்பி, உன் கிளாஸ்மேட்டான்னு கேட்டேன்.
இல்ல.
ரூம்மேட்டா?
நோ நோ.
பின்ன என்னதான் கனெக்ஷன்?
அது மறக்க முடியாத கனெக்ஷன்.
அந்த கனெக்ஷன் என்னன்னு சொல்லு.
இவர்கிட்ட அட்ரஸ் கொடுங்கன்னா கனெக்ஷனை சொல்லுங்கறாரு.
கனெக்ஷனை சொன்னாதான் அட்ரஸ் சொல்லுவேன்.
அட்ரஸ் கொடுத்தா கனெக்ஷன் சொல்றேன்.
முடியாது, கனெக்ஷனை சொன்னாதான் அட்ரஸ் சொல்ல முடியும்.
அதெல்லாம் நடக்காது, அட்ரஸ் கொடுத்தா தான் கனெக்ஷன் சொல்லுவேன்.
முடியாதியா?
முடியாதா? சொல்ல வேண்டாம், அவளை நானே தேடி கண்டுபிடிச்சுக்கிறேன்.
கண்டுபிடிச்சுக்கோ.
ஐயோ சார், நமக்கு அட்ரஸ் முக்கியம் இல்ல, கனெக்ஷன் தான் முக்கியம்.
கூட்டு வா.
தம்பி, தங்க கம்பி, எங்க சார் கூப்பிடுறாரு.
எதுக்கு கூப்பிடுறாரு அந்த பொண்ணா?
புரியாம பேசிருச்சு அந்த புண்ணாக்கு. நீ வா.
நான் வரல.
கொஞ்சம் முன்கோவக்காரர், அவ்வளவுதான். நீ வா.
போஸ்ட் குடுக்குறாரு.
வாயா சொல்றேன். ஏன்பா திருப்பி போற?
இந்த ஆள் ஒழுங்கு காட்டுறத பத்தியா?
அது ஒயின் காட்டுறது இல்லப்பா, ஃபேஸ் எக்ஸர்சைஸ். உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது, புது ஆளுங்க முன்னாடி இப்படி பண்ணாதீங்கன்னு. பயந்துட மாட்டாங்க. அட்ரஸ் சொல்லுங்க.
Door number 109, road number 7, Banjara Hills, Hyderabad. ஓகேயா?
இப்ப சொல்லியா உங்க ரெண்டு பேருக்கு என்ன கனெக்ஷன்?
நல்லா கேட்டுக்குங்க, நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன்.
இந்த வார்த்தையை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
கோவிந்தா.
அது எப்படிங்க முடியும்? மது மேடத்தை எங்க மாப்பிள்ளை சாமி லவ் பண்றாரு.
யார் அவன்?
இவன் தான். இவர்தான்.
இந்த குரங்கை என் மது லவ் பண்றாளா?
ஐயோ இல்ல, இப்ப அதுக்கு என்னன்ற?
என்னன்றன்னா, ஒரு அழகான பொண்ணை பார்த்து யார் வேணாலும் விரும்பலாம். அது ஒரு சீனுவா இருக்கலாம், ஒரு மாப்பிள்ளை சாமியா இருக்கலாம், ஏதாவது ஒரு குமட்டியாம இருக்கலாம். ஆனா அந்த பொண்ணு யாரை விரும்புறான்றதான் பாயிண்ட்.
அவ பிறந்ததே என்ன கல்யாணம் பண்ணிக்கதான்.
<laughs> உங்க வயசுக்கு ஏத்த பேச்ச பேசுறீங்க. உங்க ஜெனரேஷன்ல பிறந்த உடனே கல்யாணம், ஆனா எங்க ஜெனரேஷன்ல லவ் பிறந்தாதான் கல்யாணம். இது எப்படி இருக்கு?
சும்மா சூப்பர் ஸ்டார் லெவல்ல பேசிட்டு போறானே.
என்னடா இது, டிஸ்கவரி சேனல் தவக்கல மாதிரி வாயை பொளந்துகிட்டு நிக்கிறீங்க? He is Nagalingam from Raj Travels, my best friend. வணக்கம் சொல்லுங்கடா.
வணக்கம்.
இவன் பேர் ரமணா. இந்த பையனுக்கு கொஞ்சம் வாய் ஜாஸ்தி. இவன் பேர் முத்து. இந்த பையல கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி. பாத்தீங்களா எப்படி அவசரப்படுறானே? இவனுக்கு எல்லாம் ஜாஸ்தி.
ட்ரெயின்ல ஏறினதுல இருந்து பாத்துட்டு இருக்க, நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
டேய், உனக்கு கோவம் வந்துச்சாடா? சரி வாங்க சார், நாம போயிடலாம்.
இரு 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 ராம்கி, 5-6 பேர் அந்த வசூல் அதிகமா இருக்கும்ல.
வசூலா?
அதான் உங்க 5 பேரை விட்டுட்டு போயிட்டா ரொம்ப கஷ்டப்படுவீங்களேன்னு சொன்னேன். சரி, let's go and fresh up.
அதெல்லாம் ட்ரெயின்லயே முடிச்சு வந்துட்டாங்க.
Very good. பசங்க ரொம்ப ஃபாஸ்டா இருக்கானுங்களே. கேண்டீனுக்கு போய் பேசலாம் வாங்க. அப்புறம் என்ன ராம்கி, என்ன சாப்பிடுற?
2 மைசூர் போண்டா, ஒரு பெசரட் உப்புமா,
ஒரு பிளேட் இட்லி, ஒரு பிளேட் பூரி சார்.
அந்த ரெண்டு ஐட்டம் சேர்த்து எனக்கு கொடுக்க சொல்லுங்க சார்.
3 சப்பாத்தி, ஒரு ரவை தோசை, 2 பிளேட் இட்லி, ஒரு வடை.
சொல்லுங்கடா, எல்லாத்தையும் சொல்லிடுங்க. கேண்டீன்ல இருக்கிற எல்லாத்தையும் சொல்லிடுங்க. அவர் ஏதோ ஒரு வார்த்தை கேட்டா ஒரே அடி ஆர்டர் பண்றீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு?
ஐயோ, கூல் கூல் ராக்கி.
அது இல்ல நாகா, இவனுங்க துபாய் பக்கம் வந்தானுங்களா துண்டத்துக்கு வந்தானுங்களா?
ஓகே ஓகே, முதல்ல நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நீங்க சொன்ன ஆர்டர் எல்லாம் ஃப்ளைட்ல ஏற்பாடு பண்ணிடுறேன்.
ஐயோ, அப்படின்னா நாங்க டைரக்டா ஃப்ளைட் ஏறிடலாங்கறீங்களா சார்?
நீங்க வந்திருக்கிறது யாரோட? என் ராக்கியோட.
Thank you Naga.
நான் தான் உனக்கு thanks சொல்ல ராம்கி. உன்னால என் வேலைக்கு ரிஸ்கே இல்லாம போயிடுச்சு.
என்ன ரிஸ்க்குங்க?
அறிவு கிட்ட முண்டோ. ஃப்ளை ஓவருக்கு கீழே இருக்க வேண்டியவங்கள ஃப்ளைட்டுக்கு மேல ஏத்தி விடுறதா அது ரிஸ்க் இல்லையா?
சார், உங்களுக்கு கோவம் வராதுன்னா ஒரு டவுட் கேக்குறேன்.
மறுபடியும் என்ன டவுட்? என்ன டவுட் உனக்கு?
சார், என்ன சொல்றேன்?
வாய் மூடு. பிச்சிருவ பிச்சை.
ராம்கி, கூல் டவுன், உட்கார சொல்றேன். என்னம்மா உனக்கு என்ன டவுட்?
துபாயில எங்களுக்கு என்ன வேலை சார்?
பிச்சை எடுக்கிற வேலை. பிச்சை எடுக்கிற வேலையா? நீ வயித்துக்கு சாதத்தை சாப்பிடுறியா இல்ல சந்தேகத்தை சாப்பிடுறியா?
ராம்கி, சந்தேகம் வருது எல்லாருக்கும் சகஜம்தாப்பா. இங்க பாருங்க, துபாய்க்கு நீங்க போனதும் தலைக்கு 3 கிணறு கொடுப்பாங்க. கிணறா? பெட்ரோல் கிணறியா? வாளி போட்டு எரிச்சு விக்க வேண்டியதுதான். அமௌண்ட் மேட்டர் அது என்ன?
எவ்வளவுங்க?
என்ன கேள்வி அது? தெரியாதவ மாதிரி ஆளுக்கு 75,000 டிசைட் பண்ண தானே கேள்வியை கேக்குறேன். எல்லாரும் பணத்தை எடுத்து வைங்க.
இவ்வளவுதானே?
நாகலிங்க சார் இருங்க.
அவர் எதுக்குடா இருக்கு சொல்ற? பகவான் அச்சா கரே தூ சாது பிச்சா கரேகா.
கோபப்படாதீங்க ராமகிருஷ்ணன் சார், இவர் உங்க ஃப்ரெண்ட் ஆச்சு, அதனால உங்க கையால கொடுக்கலான்னு.
Thank you.
Naga, கொஞ்சம் அதை எண்ணி பார்த்துட்டு உள்ள வை.
ராமகிருஷ்ணா, நீ கொடுத்த பணத்தை நான் எண்ணி பாக்குறதா? ச்சே.
என்ன நாகா?
சரி, நீங்க ஆபீஸ் போங்க, நான் அப்படியே வந்து அங்க ஜாயின் பண்ணிக்கிறேன்.
நாகலிங்க சார், நீங்களும் எங்க கூட ஆபீஸ்க்கு வாங்க.
ஆபீஸ்க்கா? ராமகிருஷ்ணா
புரிஞ்சுது. ஏண்டா அவர் ஆபீஸ் போறது முக்கியமா, நாம துபாய் போறது முக்கியமா?
துபாய் போறதா சார்.
ஆமா, உங்ககிட்ட இந்தியன் கரன்சி இனிமே எதுவும் இல்லையே.
இன்னும் கொஞ்சம் வச்சிருக்காங்க.
நீ சொல்லலையே ராமகிருஷ்ணா.
என்னது?
கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவாங்களே.
சாரி, மறந்து போயிட்டேன். தொடச்சு கொடுத்துருங்க.
கொடுத்துருங்க, கொடுத்துருங்கம்மா. அதிர்ஷ்டக்கார பிள்ளைங்க.
அந்த பேக்ல வச்சிருக்கிறத எடுத்து கொடுத்துறேன்.
இப்ப ரூபாய் ரூபாயா குடுக்குறீங்க, அங்க டாலர் டாலரா அள்ள போறீங்க. ஓகேம்மா, ஆல் the best.
இது வரைக்கும் பறக்கிற பிளேனை தான் பாத்திருக்கோம், இப்ப அதுலயே ஏற போறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் சார். உங்களை எங்களால
இருக்கட்டும் இருக்கட்டும், விடுங்க. என்ன மறுபடியும் டவுட் உனக்கு?
அதெல்லாம் இல்லைங்க, அந்த நாகலிங்கத்தை அனாவசியமா விட்டுட்டு வந்துட்டோமேன்னு
விட்டு வந்துட்டோம்னு சொல்ற? அவர் என்ன மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கியா? ஒன்ன மாதிரி அவர் செஞ்ச உதவிக்கு நிக்க வச்சு மாலை போட்டு கால்ல விழுந்து கும்பிடணும்.
ஆமா சார்.
அவர் யாருன்னு நினைச்சேன்?
யாரு?
My friend, living legend.
Aha, Raj travels வந்துட்டோம்.
ஃப்ளைட் ரைட் டைம் தானே?
எல்லாருக்கும் சீட் இருக்கணும்,
நின்னுட்டு போக முடியாது.
ஃப்ளைட் ஏசியா நான் ஏசியா?
அது சரி, எங்க பர்த் நம்பர் என்ன?
நீங்களே யாரு?
கிரி,
உதயகுமார்,
ஸ்ரீனிவாசன்,
ராமகிருஷ்ணா,
சூரி,
ராமண்ணா. எங்க எங்க துபாய் டிக்கெட்?
கேட்டதும் கொடுக்க. இது சினிமா டிக்கெட் இல்ல, இதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு.
அதெல்லாம் கேண்டீன்ல முடிஞ்சிருச்சுங்க.
கேண்டீன்ல முடிஞ்சிருச்சு?
ஆமா, ஆளுக்கு 75,000 கொடுத்தோம்.
யார்கிட்ட கொடுத்தீங்க?
நாகலிங்கத்துக்கிட்ட தான்.
நாகலிங்கம் இவர் தான் நாகலிங்கம்.
இவன் நாகலிங்கம், இவன் பொய்லிங்கம்.
ஏய், மரியாதையா பேசு.
ஹைதராபாத்ல வந்து நீங்க தானே? இவர் தான் உங்களை ரிசீவ் பண்ண அங்க வந்தாரு. நீங்க அங்க இல்லன்னதும் திரும்பி வந்துட்டாரு.
அப்ப எங்களை ரிசீவ் பண்ணிட்டு போனது யாருங்க?
அது எங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு இது அவரை நம்பி எல்லா பணத்தையும் கொடுத்து
யாரும் தெரியாம பணத்தை ஏன் கொடுத்தீங்க?
இந்த கதையெல்லாம் எங்களுக்கு வேண்டாங்க. முதல்ல எங்க டிக்கெட் கொடுங்க. பணத்தை கொடுத்துருக்கோம். மரியாதை டிக்கெட் கொடுங்க.
எதுக்குடா இப்படி கத்துறீங்க? இந்த குழம்பு காரணம் நம்ம ராமகிருஷ்ணன் சார் தான். என்ன ராமகிருஷ்ணன் சார்?
வாய முடியா, எனக்கு என்ன சம்பந்தம்? அர்த்தம்லாம் பேசாத, அப்புறம் ஏடா கூட ஆயிடும்.
உங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு போல இருக்கு.
எனக்கு கோவம் வருந்தாயா? வராதா பின்ன? பகவான் அச்சா கரே தூ சாது பிச்சா கரேகா பிச்சா.
அப்படின்னா நீங்க பிச்சை எடுத்து எங்களை காப்பாத்த போறீங்களா?
நான் எதுக்கு பிச்சை எடுத்து உங்களை காப்பாத்தணும்? பிச்சை எடுக்க போறது நீங்க தான். யூஸ்லெஸ் ஃபெலோ.
நாகலிங்க யார் சார்?
எவனுக்கு தெரியும்? எவனுக்கு தெரியும்?
லிவிங் லெஜெண்ட் என்ன?
நண்பன் என்ன?
தோஸ்த் என்ன?
தளபதி என்ன?
ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம், எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்.
என்னத்தடா சேர்ந்து இருக்கிறது? ராமகிருஷ்ணன்.
நிறுத்துங்க தம்பி, அடிக்காதீங்க அடிக்காதீங்க. எதுக்கு இந்த பெரிய மனுஷனை போட்டு அடிக்கிறீங்க? மனுஷனா ஒருத்தரை சித்திரவதை செய்யறது அநாகரிகம்.
உண்மைதாங்க. ஆனா இவன் மனுஷன் இல்ல. என்ன பக்கவா தமிழ் பேசுறீங்க? நீங்க தமிழரா?
ஆமா, என் பேரு மச்சராஜா. அது சரி, நீங்க எல்லாம் யாரு, எந்த ஊரு? கோவப்படாத தம்பி.
சார், நாங்க துபாய் போலான்னு வந்தோம். எங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு இந்த குள்ள இன்னொரு குள்ள அறிமுகப்படுத்தினா அந்த குள்ள எங்க பணத்தை எல்லாம்
அதோட நிறுத்திக்க. எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. அந்த குள்ள உங்க மொத்த பணத்தையும் அபேஸ் பண்ணிட்டான். இப்போ உங்ககிட்ட பை இருக்கே தவிர அதுல பணம் இல்ல.
ஆமா சார்.